ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு இதான் முதல் தடவை வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதோட பெல் ஐக்கான் ஆல்ல வச்சு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பிஎஸ் த்ரீல இருக்கக்கூடிய ஒரு சிக்ஸ்டி பெஸ்ட் கேம்ஸை பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கேம்ஸ் வந்து நான் விட்டுருப்பேன். அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நெக்ஸ்ட் வீடியோஸ்லாம் நான் இருக்குது கவர் அப் பண்ணுறதுக்காண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கேம்ஸில் லிஸ்ட்டில் இருக்குது. இதில் வந்து சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஒரு சிக்ஸ்டி கேம்ஸாவது வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் கேம்ஸாக பிஎஸ் த்ரீ பற்றி போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இதில் வந்து நான் ஒரு ஃபிஃப்டி கேம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் எடுத்து வச்சிருக்கேன். இந்த ஃபிஃப்டி கேம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இல்லாமல் ஹாரரு, அட்வென்ச்சரு, ஆக்ஷன், ஷூட்டிங் சொல்லிட்டு எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ டு Z வந்து நான் அந்த ஃபிஃப்டி கேம்ஸை வந்து ஓரளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே நான் போகிறேன். ஏன்னா ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா டைம் ஆகிடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற கேம் வந்து பார்த்தீங்கன்னா the last of us, நாட்டி டாகோட டெவலப்மெண்ட்டுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு full and fully shooting, adventure, horror எல்லாமே இருக்கும். இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாம்பி பேஸ்டு கேம் தான். இந்த கேம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இப்போ நமக்கு ரீமேக் பண்ணி நமக்கு பிஎஸ் ஃபைவ்லேயே இருக்குது, பிசிலேயே இருக்குது. உங்களுக்கு இந்த கேம்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா பிஎஸ் த்ரீல இது ட்ரை பண்ணுங்கள். இது மஸ்ட் ட்ரை, ஓகேங்களா. அடுத்து நம்ம பார்க்க போகிற கேம் வந்து பார்த்தீங்கன்னா அன்சார்டட் டூ த அமாங் தீவ்ஸ்னு சொல்லிட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா full and fully shooting adventure கேமாக தான் இருக்கும். ஒரு ட்ரெஷரை பேஸ் பண்ணி வள விளையாடக்கூடிய கேமாக தான் இருக்கும். நீங்கள் ட்ரெஷரை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே போகிற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ட்ரெஷர் ஹண்டிங்க்கே வந்து பெஸ்ட்டான கேமு. இந்த அன்சார்டட் வந்து மூவி கூட பார்த்துருப்பீங்க ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அன்சார்டட் டார்க் ஃபோர்டீன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்ட்டு. ஆக்சுவலாக இப்போ நம்ம முன்னாடி பார்த்தது செகண்ட் பார்ட்டு, இது வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு கேமுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி போகாமல், ஆனால் பட் ட்ரெஷர் மட்டும் கன்ஃபார்மாக இருக்கும். பட் இருந்தாலும் ஒவ்வொரு ட்ரெஷருக்கு கொண்டு போகிற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு ஃபேண்டாசியான இடங்கள்லாம் காமிப்பாங்க. நல்லா வந்து கேம் பிளே வந்து நீங்கள் விரும்பி லைக் பண்ணி விளாடணும்னு நினச்சிங்கன்னா அன்சார்டட் கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக நீங்கள் மஸ்ட்டு விளையாடக்கூடிய ஒரு கேம் தான் இது. பிஎஸ் ஃபோர்லேயே அவைலபிலிட்டி இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிற கேம் வந்து பார்த்தீங்கன்னா அன்சார்டட் த்ரீ. இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேக்ஸ் டெசப்ஷன் சொல்லிட்டு இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லி இப்போ நீங்கள் மூவி பார்த்தீங்கல்ல, இப்போ ஒரு மூவி பார்த்துருப்பீங்க, அன்சார்டட் எடுத்திருப்பாங்கல்ல, இந்த மூவியில் இருக்கக்கூடிய கான்செப்ட் உங்களுக்கு ஃபுல்லாகவே வரும். இந்த ஃப்ளைட்டில் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டிக்கு மேலே பெட்டி தவி போகிற மாதிரி இருக்கும்ல, அது இந்த கேம்லேருந்து தான் எடுத்திருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டி கம்பேட்டபிள் கேம் சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி வந்ததெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கிராஃபிக்ஸ் நல்லாயிருக்கும். பட் இது வந்து இதை விட கொஞ்சம் நல்லா எடுத்துகிட்டு போயிருப்பாங்க, நல்லாயிருக்கும். அது இல்லாமல் கொஞ்சம் கேமிங் ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஷூட்டிங் ஆட் ஆக்ஷன் அட்வென்ச்சர் ஒரு ட்ரெஷர் கேம் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த கேம் செலக்ட் பண்ணுங்கள். ஆனால் இந்த மூணு கேம்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாரர் கண்டிப்பாக இருக்கும். மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம் மாதிரி தான் இருக்கும். செமையாக இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறதுல வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ் த்ரீல ரொம்பவே ஹிட்டான ஆர்கம் சிட்டி. இது வந்து நமக்கு ஆர்கம் நைட்டுன்னு சொல்லிட்டு நமக்கு பிஎஸ் ஃபோரில் வெளிப்பட்டு இருக்குது. இந்த ஆர்கம் சிட்டின்றது பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்பவே சூப்பராக தான் இருக்கும். நான் இப்போ எடுத்து வச்சிருக்க எல்லா கேமுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு maximum eight point seven nine point seven சொல்லிட்டு ரேட்டிங் எடுத்த கேம் தான். அதனால் உங்களுக்கு ப்ராப்ளமே வராது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரிப்பீட்டபுளாக விளையாடக்கூடிய கேம்ஸ் தான். ரொம்ப சூப்பராக ட்ரக்கிங் ட்ரை பண்ணுங்கள். இந்த பேட்மேன்றது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி உங்களுக்கு நல்லாவே தெரியும் எந்த கான்செப்ட் பண்ணதுன்னு. அந்த நைட் சிட்டி தான் மேக்ஸிமம் ஃபோக்கஸ் பண்ணியிருப்பாங்க.
வில்லன்ஸை டெஸ்ட்ராய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிட்டியை வந்து காத்தம் சிட்டின்றதை நமக்கு வந்து ஃபுல்லாக சேஃபாக வச்சுக்கணும். அதுக்காண்டி தான் இதில் பேட் மொபைலு, பேட் சூட்டுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்டது கொடுத்துருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கேட்ஜெட்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிற கேம் வந்து பார்த்தீங்கன்னா ராக் ஸ்டாரோட கேம் தான். இது வந்து ஆர்டிஆர் ஃபஸ்ட்டு பார்ட்டு. இது R D R game of the year edition சொல்லி நிறையாவே இருக்கும். இல்லை நீங்கள் நார்மலாக கூட வாங்கிக்கலாம். ஆனால் நீங்கள் மேக்ஸிமம் ஏற்றும் போதே வந்து பார்த்தீங்கன்னா game of the year edition வாங்கிக்கிங்க. ஏதாவது எக்ஸ்ட்ரா இன்க்ளூடிங்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஇஎல்சி இருந்தது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இதுலேயே வந்து உங்களுக்கு இன்க்ளூட் ஆகி வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக சூப்பர் கேமுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ஆர்டிஆர் டூ பார்த்துருப்பீங்க பிஎஸ் ஃபோரில், அதோட ஃபஸ்ட்டு பார்ட்டு தான் இது. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த கேமை விளாண்டுட்டு அடுத்து ஆர்டிஆர் டூ விளாண்டு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த கேம் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக தரமாகவே இருக்கும். ஏன்னா அந்த டயத்தில் பிஎஸ் த்ரீயில் வந்த கிராஃபிக்ஸுக்கு ரொம்ப கொஞ்சம் ஓரளவுக்கு கொடுக்க முடிஞ்ச அளவுக்கு நல்ல கிராஃபிக்ஸை கொடுத்து நல்லாவே கேம் பிளே வளர்த்துற கொடுத்துருப்பாங்க. நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கேம்லாம் நீங்கள் விளாண்டாதான் உங்களுக்கு புரியும். ஃபஸ்ட் எடுத்தானே பார்த்தோன்னே புரியாது. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபேமஸான ஜிடிஏ ஃபைவ் தான் பார்க்க போகிறோம். இது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராக் ஸ்டார் கேம் தான். ரொம்பவே சூப்பராகவே இருக்கும். பட் எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் நிறையா அதில் இருக்கும். சின்ன பசங்கள்லாம் மோஸ்ட்லி பார்த்து விளாடுங்க. ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும் எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட்ன்றது பார்த்தீங்கன்னா ப்ரூட்டலாகவும் இருக்கும். ப்ரூட்டலையும் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட்லாம் சேர்ப்பாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலாக வந்து இந்த ஸ்விம் சூட்டு இந்த மாதிரி நிறையா எல்லாம் யூஸ் பண்ணுறதுனால கேர்ள்ஸை வந்து இதில் அதிகமாக காமிச்சிருப்பாங்க. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக எல்லாருமே விளையாடக்கூடிய கேம் தான். ஆனால் அந்த மாதிரி விஷயங்களை வந்து ட்ரை பண்ணாத வரைக்கும் இந்த கேம் சூப்பர் கேம் தான் அது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக நமக்கு வந்து கேம் பிளேவும் இருக்கும். அதாவது கேம்பெயின் மூடும் விளையாடலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் ஃப்ரீ ரோமும் பண்ணலாம். ஃப்ரீ ரோம்னா நீங்கள் இஷ்டத்துக்கு எங்கே வேணாலும் போயிட்டு போய் சுற்றுறது, கே கார் அடித்து உடைக்கிறது. மேக்ஸிமம் என்பிசி கேரக்டரை நீங்கள் எல்லா எவ்வளோ வேணாலும் அட்டாக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? என்பிசினா நான் பிளேயபிள் கேரக்டர்னு சொல்லிட்டு அந்த இடத்து சிட்டிக்குள்ளே நிறைய பேர் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள அட்டாக் பண்ணுறது தான் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஒரு ஓப்பன் வேர்ல்டு கேம் மாதிரி தான். ஓகேங்களா? அதனால் தாராளமாக நீங்கள் ஓப்பன் வேர்ல்டு கேமை எவ்வளோ வேணால் எக்ஸ்ப்ளோர் பண்ணி சூப்பராக விளாடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாக்கிங் டெட் சீசன் டூ. இது வந்து சீசன் ஒன்றும் இருக்குது, இல்லை கம்ப்ளீட் எடிஷனும் இருக்குது. நீங்கள் வாங்குறப்ப எப்படி வேணாலும் வாங்கிக்கிங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கேம் வேணுன்றதுக்காண்டி எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டோரி பேஸ்டு கேம் தான். நீங்கள் ஸ்டோரி வந்து பார்த்தீங்கன்னா கேம் பிளே அவருக்கு தகுந்த மாதிரி இங்கே மாற்ற முடியாது. நீங்கள் எடுக்கக்கூடிய சாய்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த ஸ்டோரியுமே மாற்றுற மாதிரி இருக்கும். இப்போ டீட்ராய்ட் பிகம் ஏ ஹியூமன் சொல்லிட்டு ஒரு கேம் வந்துருக்கும். அந்த கேமில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சாய்ஸ் கொடுப்பாங்க. டைம் பீரியடுக்குள்ளே எடுக்கணும். எடுத்துட்டிங்கன்னா அந்த ஸ்டோரி வந்து வேறு மாதிரி போகும். அதே மாதிரி நீங்கள் எடுக்க சூஸ் பண்ணாத ஸ்டோரி வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி போகும். அப்படி தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய சாய்ஸில் தான் அந்த ஸ்டோரி அமைப்பே இருக்கும். ஆனால் நல்லா இருக்கும். இந்த கேம் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். கிராஃபிக்ஸ் இப்போ பார்க்குறீங்களா பிக்சர் இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணுங்கள். வாக்கிங் டெட்டுன்றது நமக்கு வெப் சீரிஸ்லாம் பார்த்துருப்பீங்களே, நல்லாவே இருக்கும். அதே மாதிரி தான் இதுவும் இருக்கும். சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பயோஷாக் இன்ஃபினிட்டிவ். இந்த பயோஷாக் இன்ஃபினிட்டிவ்ன்றது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி இந்த கடலுக்குள்ளே நடக்கிற மாதிரி தான் எடுத்திருப்பாங்க. ஃப்ளைட்டில் போயிட்டு இருக்க ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆகி கீழே விழுந்தோடனே அதில் இருக்கக்கூடிய நபர் வந்து பார்த்தீங்கன்னா கீழே விழுந்தோடனே அந்த இடத்துல வந்து ஒரு நகரம் அடியில் இருக்கும். அந்த நகரத்துக்கு கீழே போயிட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ப்ளோர் பண்ணி மேக்ஸிமம் அவராக வந்து யாருன்றதை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது தான் கடைசியில் காமிச்சிருப்பாங்க. நல்லாயிருக்கும். ஸ்டோரி பேஸ்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஹாரரு, த்ரில்லரு, எக்ஸ்பீரியன்ஸும் செம்மையாகவே இருக்கும். ஓவராலாக பயோஷாக்குன்றது பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால தான் கேம் எடுத்து வச்சிருக்கேன். நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணுங்கள். பயோஷாக்கில் இன்னும் கேம்ஸ் எல்லாம் இருக்குது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பயோஷாக் இன்ஃபினிட்டின்னு பார்த்தோம்ல, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பயோஷாக் இதுலேயே வந்து நமக்கு ஃபஸ்ட்டு செகண்ட்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செகண்டு ஃபஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ரெண்டையுமே சேர்த்து வாங்கலாம், இல்லைனா தனியாக செப்பரேட்டாகவும் வாங்கிக்கலாம். நான் எதுக்குன்னா தனித்தனியாக எடுக்காமல் ஒரே தான் எடுத்து வச்சிருக்கேன். இந்த மாதிரி ரெண்டு கேம்ஸுமே இருக்குது அப்படின்றதுக்காண்டி. நீங்கள் பயோஷாக் விளாண்டாலும் சரி, பயோஷாக் டூ விளாண்டாலும் சரி, ஆனால் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ஸ்டோரி தான் பேஸ் பண்ணும். பட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அண்டர் வாட்டருக்குள்ளே நடக்கிற மாதிரி தான் இருக்கும். நல்லா சூப்பராக இருக்குங்க, ட்ரை பண்ணுங்கள். அதுக்காண்டி நல்லா இல்லைன்னு மட்டும் நினச்சிடாதீங்க. இந்த கேம் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி த்ரில்லிங்கு, அட்வென்ச்சர்ஸ், ஆக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தாறுமாறாக கொடுத்துருப்பாங்க. பிஎஸ் த்ரீல இப்படிப்பட்ட கேம் இருக்குன்றது மேக்ஸிமம் நிறைய பேருக்கு தெரியாது. பட் இருந்தாலும் இந்த கேமை ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே ரொம்பவே அடிக்ட் ஆகிடுவீங்க, நல்லாயிருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மெட்டல் கியர் சாலிடு. இது வந்து மெட்டல் கியர் சாலிட்லேயே ஃபோரு. இது வந்து நமக்கு பிஎஸ் ஃபோர்லாம் பார்த்துருப்பீங்க, அந்த பேந்தம் பெயின் சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. இது நமக்கு பிளே ஸ்டேஷன்லேயே ரொம்பவே ஹிட்டான கேம் இது. இது ஃபுல் அண்ட் ஃபுல்லி பார்த்தீங்கன்னா ஸ்டெல்த்து பேஸ் பண்ண கேம் தான். ஸ்டெல்த்துலேயே நிறையா நீங்கள் போய் முடிக்கிற மாதிரி இருக்கும் மிஷினு. ஆனால் ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா கேம் பிளே அவர் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க, ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி கேம்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த ச இந்த கேமு அப்புறம் ஹிட்மேனு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே தரமாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மாஸ் டூ. இது மாஸ் டூ எஃபெக்ட்ன்றது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி உங்களுக்கு வந்து ஷூட்டிங் கேம் தான், ஓகேங்களா. ஆனால் ஸ்டோரி இல்லைன்னு நினச்சிடாதீங்க, ஸ்டோரியும் இருக்கும், ஷூட்டிங் இருக்கும். ஷூட்டிங் ப்ளஸ் அந்த ஸ்டோரி மிக்ஸ் ஆகி இருக்கக்கூடிய ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷன் தான் கொடுத்துருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் தான் இருப்பாங்க. ஏன்னா மேக்ஸிமம் ப்ரூட்டலாக வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட்டில் எடுத்துக்கிட்டு தான் ஆகணும். ரொம்பவே சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி மாஸ் எஃபெக்ட்னு இன்னொன்று இருக்குது ஃபஸ்ட்டு பார்ட்டு, அதுவும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கேம் ஸ்டோரி கேம் பேஸ்டு கேம்லாம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு பிஎஸ் த்ரீல இப்படிப்பட்ட பெஸ்ட்டான கேம்ஸ்லாம் இருக்குன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. கால் ஆஃப் டியூட்டி வெர்ஷன் பார்க்க போகிறோம். கால் ஆஃப் டியூட்டிலே மோஸ்ட்டு ரொம்ப எனக்கு ஃபேவரட்டான ஒன்று Call of Duty four Modern Warfare. இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ பிஎஸ் ஃபோர்லேயே அவைலபிலிட்டி இருக்குது. கால் ஆஃப் டியூட்டி சீரிஸ்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா எல்லாமே கண்டினியூஸாக வர மாதிரி தான் இருக்கும். பட் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரே மாதிரியான நேமில் ஒரு சில கேம்ஸ் வரும். பட் இருந்தாலுமே இந்த கேம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே தரமாக இருக்கும். ஷூட்டிங்க்கு அடிக்டான பர்சன் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேம் விளாடுறது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் யாராவது நல்ல ஒரு கால் ஆஃப் டியூட்டி ஃபேன் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். கால் ஆஃப் டியூட்டி சீரிஸை பொறுத்த வரைக்கும் ஒன் அண்ட் ஒன்லி ஃபேவரட்டான கேம் எனக்கு இது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கால் ஆஃப் டியூட்டி சீரீஸ்லேயே வந்து மாடர்ன் வார்ஃபேர் த்ரீ. இப்போ நம்ம பார்த்தது மாடர்ன் வார்ஃபேர், ஓகேங்களா. கால் ஆஃப் டியூட்டி ஃபோர் பார்த்தோம். இப்போ Call of Duty Modern Warfare three பார்க்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஎஸ் த்ரீ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாங்குறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போனஸ் கண்டென்ட்னு சொல்லிட்டு நிறையா ஆட் பண்ணுவாங்க. இது பிஎஸ் த்ரீல மட்டும் தான் அவைலபிலிட்டி இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் பட் நமக்கு வந்து எக்ஸ்பாக்ஸ்னு எடுத்துக்கிறப்ப கால் ஆஃப் டியூட்டி சீரிஸ் எல்லாமே இதில் ப்ளே பண்ண முடியும். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா போனஸ் கண்டென்ட் தனியாக அந்த எக்ஸ்பாக்ஸுக்குன்னு கொடுப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டிஇஎல்சி கலெக்ஷன் சொல்லி நிறையாவே கொடுக்குறாங்க. நீங்கள் வாங்குறப்பே வந்து பார்த்தீங்கன்னா கால் ஆஃப் டியூட்டி சீ சீசனில் இருக்கக்கூடிய எல்லா கேம்ஸையுமே வந்து கம்ப்ளீட் எடிஷனாக வாங்க ட்ரை பண்ணுங்கள். இது வந்து நமக்கு ஆன்லைனில் மேக்ஸிமம் கம்ப்ளீட்டாக கிடைக்குமான்னு தெரியல. பட் நம்ம ஷாப்பில் கண்டிப்பாக கொடுக்குவாங்க. இதுவும் ஒரு ஃபேவரட்டான கேம் தான், சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்து கால் ஆஃப் டியூட்டி கோஸ்ட்டுங்க. இதுக்கு முன்னாடி பார்த்த சீரீஸில் இருக்கக்கூடிய ஷூட்டிங் தான் இதுலேயும் இருக்கும். பட் கேம் ஸ்டோரி வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். இது ஒரு தரமான கேமு. எனக்கு கால் ஆஃப் டியூட்டி கோஸ்ட்டும் ரொம்பவே பிடிக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு கால் ஆஃப் டியூட்டி பிளாக் ஆப்ஸும் அதுக்கப்புறம் பிளாக் ஆப்ஸ் டூ கொடுத்துருக்காங்க. இந்த Black Ops two Black Ops ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்கும். ஸ்டெல்த்துக்கு ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணியிருப்பாங்க, நல்லாயிருக்கும். ஸ்னைப்பர், அசால்ட் ரைஃபிள், மெஷின் கன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் ஆட் பண்ணியிருப்பாங்க. இதுவுமே தரமான கேம் தாங்க. இது வாங்குறப்ப நீங்கள் கம்ப்ளீட் எடிஷனாகவே கேட்டு வாங்கிக்கோங்க. இல்லைன்னா ரெண்டு கேம் சேர்ந்தே உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது Call of Duty Modern Warfare two. இதுக்கு முன்னாடி Modern Warfare first fourth three எல்லாம் பார்த்தோம் பார்த்தீங்களா, இது மாடர்ன் வார்ஃபேர் டூ. இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துல பிரிச்சிருப்பாங்க. ஆனால் மற்றபடி கேம் தரமாகவே இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ரீமாஸ்டர் பண்ணி நமக்கு பிஎஸ் ஃபோர்லேயே அவைலபிலிட்டி இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப தரமான கேம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது எல்லாத்துக்கும் ஃபேவரட்டான காட் ஆஃப் வார் த்ரீ. இது காட் ஆஃப் வார் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பிஎஸ் ஃபோரில் ரீமாஸ்டர் பண்ணியும் கொடுத்துருக்காங்க. ரீமாஸ்டர்னா இப்போ இந்த செவன் டுவெண்ட்டி பியில் இருக்குன்னா அதை நமக்கு தௌசண்ட் எயிட்டி பிக்கு எடுத்துகிட்டு வந்து நமக்கு பிஎஸ் ஃபோரில் கொடுத்துருக்காங்க. இந்த கேம் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக சூப்பரான ஸ்டோரி. பட் ஸ்டோரின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சின்ன ஸ்டோரி தான், ரொம்பவே சூப்பராகவே இருக்கும். கேம் பிளே அவர் எனக்கு தெரிஞ்சு எயிட் டு நைன் ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் முடிச்சிடலாம். பட் இந்த கேம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே தரமாக தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ஆனால் நல்லாயிருக்கும். அந்த பீரியடில் விளாண்ட பார்த்தீங்களா, பிஎஸ் டூவில் விளாண்ட காட் ஆஃப் வார்லாம் அதை மீன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதோட கண்டினியூ ஸ்டோரி தானே இது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே தரமான கேம். ஓகே, நம்ம இப்போ அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பேட்மேன் ஆர்கம் அசைலம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்மேன் கேம் தான். ஃபுல் அண்ட் ஃபுல்லி பார்த்தீங்கன்னா நமக்கு பேட்மேன் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த பேட்மேன் ஆர்கம் சிட்டியும் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கம் அசைலம் ரெண்டையுமே கண்டினியூவாக விளாடுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இது கூட ரிட்டர்ன் டு ஆர்கம் சொல்லிட்டு ஒரு கேம் இருக்கும். பட் அதில் இதில் இருக்கான்னு தெரியல. ஆனால் எனக்கு கண்டிப்பாக பிஎஸ் ஃபோரில் இருக்குது. பிஎஸ் ஃபோரில் மூணு பண்டலாகவும் கொடுக்குறாங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். ஓவராலாக பேட்மேன் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்பவே ஸ்டெல்த் பேஸ்டு கேம் தானே, நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணுங்கள். அந்த கேஜெட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டாகவே கொடுத்துருப்பாங்க. மூவ்மெண்ட்லேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கில் பாயிண்ட் எல்லாமே இம்ப்ரூவ் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு மிஷின்ஸ் முடிக்கிறப்ப உங்களுக்கு ஒவ்வொரு கேஜெட் வந்து அன்லாக் பண்ணுற மாதிரி எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அதில் ஜோக்கர் தானே வில்லனாக இருப்பான், அவனை அட்டாக் பண்ணி போகிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கு இடையில வரக்கூடிய சின்ன சின்ன பாசஸ்லாம் அவங்கள முடிச்சுட்டு போகிற மாதிரி இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். ஓவராலாக பிஎஸ் த்ரீல இது ஒரு பெஸ்ட் கேம். ஓகே, நம்ம இப்போ பார்க்க போகிற கேம் வந்து பார்த்தீங்கன்னா அசாசின்ஸ் க்ரீடு. இது வந்து பார்த்தீங்கன்னா அசாசின்ஸ் க்ரீடுன்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெல்த் பேஸ் பண்ண கேம் தான். இதில் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டில் வந்து அல்டயர் கேள்விப்பட்டிருப்பீங்களா, இவர் வந்து அல்டயர்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்டோரியில் அல்டயர் தான் வருவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எசியோன்னு ஒரு கேரக்டரும், அதுக்கப்புறம் கேசன்ட்ரா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பயக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அலெக்சியஸ், இப்படி வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் இப்போ கூட ரீசெண்டாக எடுத்துகிட்டு வந்த மிராஜ், மிராஜில் வந்து ஒருத்தர் இருப்பார், பேர் தெரியாது தெரியல. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒவ்வொரு பேர் நேம் கொடுத்து மேக்ஸிமம் வந்து ஒவ்வொரு அசாசின்ஸில் இருப்பாங்க கண்டிப்பாக. இந்த அசாசினில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரியல் ஸ்டோரியாக நடக்காமல் மேக்ஸிமம் அதாவது ஃப்யூச்சரில் வந்து உங்களுக்கு பாஸ்ட்டில் நடக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. எப்படின்னா ஃப்யூச்சரில் ஒரு மிஷின் கண்டுபிடிச்சிருப்பாங்க, அதை வச்சு உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா மைண்ட் கண்ட்ரோல் வழியாக உங்களுக்கு இந்த காலகட்டத்துக்கு போய் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணி இதில் ட்ரெஷர்ஸ் எல்லாம் முடிஞ்சு தான் அந்த ஸ்டோரி எப்படி கொண்டு வராங்கன்றதான் நல்லா எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. ஒரே ஒரு கேரக்டர் வச்சு தான் ப்ளே பண்ணுற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் கேர்ளாக இருக்கலாம், இல்லை பாயாக இருக்கலாம். ஓகேங்களா? இது வந்து அல்டயர் வச்சு முடிக்கிற மாதிரி. அல்டயர் தான் பார்த்தீங்கன்னா அசாசின்ஸ்க்கெலாம் மாஸ்டர்னு சொல்லலாம். இவர் தான் சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அசாசின்ஸே வந்து எடுத்துகிட்டு வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அசாசின்ஸ் க்ரீட்லேயே வந்து நமக்கு எசியோ கலெக்ஷன் சொல்லிலாம் வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பரான கேம், ட்ரை பண்ணுங்கள். அண்ட் இது பிஎஸ் த்ரீல தான் அவைலபிலிட்டி இருக்குது, பிஎஸ் ஃபோரில் கிடையாது. இது பிஎஸ் த்ரீல இருக்கிறப்ப ட்ரை பண்ணி பாருங்கள். அசாசின்லேயே ரொம்ப பெஸ்ட்டான கேம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா Assassin's Creed Revolution, Assassin's Creed Brotherhood. இதுதான் எசியோ கலெக்ஷன் சொல்லி நமக்கு வந்திருக்கும். Assassin's Creed two, Assassin's Creed Revolution, Assassin's Creed Brotherhood மூணுமே சேர்த்து நமக்கு எசியோ கலெக்ஷன் சொல்லிட்டு நமக்கு ஒரே ஒரு டிஸ்காக வரும். இது நமக்கு பிஎஸ் ஃபோரில் அவைலபிலிட்டி இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ் த்ரீலேயே அவைலபிலிட்டி இருக்குது. ஃபஸ்ட்டு பிஎஸ் த்ரீல தானே வந்தது. இந்த கேம் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக சூப்பராகவே இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கேம் நீங்கள் விளையாடுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அசாசினாவே ஃபீல் பண்ணுற அளவுக்கு நல்லா எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. ஸ்டோரின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு கல்ட்டை தான் நம்ம அழிக்கிற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் கல்ட்டு குரூப் இருக்கும். அந்த கல்ட்டு குரூப்பை தேடி தேடி இதோட ஹெட்டப் அழிச்சிடுற மாதிரி இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான அசாசின்ஸ் க்ரீடு பிளாக் ஃப்ளாகு. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்ட்ரியில் நடக்கிற மாதிரி ஒரு வில்லேஜில் நடக்கிற மாதிரி எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. பட் இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கான்செப்டே இல்லாமல் ஒரு சீல் எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல்லி அட்வென்ச்சர் பண்ணுறதே உங்களுக்கு கப்பல் வழியாக அட்வென்ச்சர் பண்ணி கடலில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ட்ரெஷர்ஸ்லாம் ஹண்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எனிமீஸை வந்து நீங்கள் அழிக்கணும். ஒவ்வொரு இடத்த வந்து டெரிட்டரியை நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக்கிக்கணும். அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. எனிமீஸை அழிக்கிறது, அவங்கள ஃபாலோ பண்ணுறது எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இந்த கேம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஒரு பைரட் சம்மந்தப்பட்ட கேம்னால உங்களுக்கு பிளாக் ஃபிளாக்னு கொடுத்துருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா அசாசின்ஸ் க்ரீட் ரோக். இது வந்து பார்த்தீங்கன்னா full and fully pirate base பண்ணாமல் பட் வந்து ஷிப்பு இருக்கும் கண்டிப்பாக. இதில் வந்து இந்த மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா காங்கரர்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்களா, அந்த காங்கரர் பண்ணி வாழக்கூடிய ஒரு சில இடங்களை இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்குபை பண்ணுற, அதாவது பார்த்தீங்கன்னா ரிலீஃப் பண்ணுற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் இது ஒரு ஸ்டெல்த் பேஸ் பண்ண கேம்னால இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அசாசின்ஸ் க்ரீட் பிளாக் ஃபிளாகில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இதையும் கண்டினியூ பண்ணியிருப்பாங்க. இது சூப்பராக இருக்குங்க, ட்ரை பண்ணுங்கள். நல்லா நல்லா தரமான கேம் தான் அசாசின்ஸ் க்ரீடை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா. அடுத்து பார்த்தீங்கன்னா அசாசின்ஸ் க்ரீட் த்ரீ. இது வந்து நமக்கு ரீமஸ்டர் பண்ணி நமக்கு பிஎஸ் ஃபோரில் அவைலபிலிட்டி இருக்குது. இது ஒரு தரமான கேமுங்க, ட்ரை பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா full and fully maximum back சைடில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் கேம் பிளே எப்படி இருக்குன்றதை. அதை நான் சொல்ல விரும்பலை, ஏன்னா இந்த மாதிரி நேம்லாம் வந்து யூஸ் பண்ணக்கூடாது யூடியூப்பில், அதனால் நான் சொல்ல விரும்பலை. இது வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக சூப்பராகவே இருக்குங்க. இது வந்து ஒரு கண்ட்ரிக்குள்ளே நடக்கிற மாதிரி தான் இருக்கும். மேக்ஸிமம் வார் பேஸ் பண்ண கேமாக தான் இருக்கும். ஆனால் இதில் வந்து உங்களுக்கு இந்த ஸ்டெல்த்து அட்டாக் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சூப்பராகவே கொடுத்துருப்பாங்க. ஈஸியாக யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரேச்சட் கிளாங்க்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா டூல்ஸ் ஆஃப் டெஸ்டினேஷன் டிஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரேச்சட் கிளாங்க்குன்னு சொல்லிட்டு நமக்கு இப்போ வரைக்குமே பிஎஸ் வரைக்குமே அவைலபிலிட்டி இருக்குது. இது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க, ட்ரை பண்ணுங்கள். இது ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஸ்பேஸில் நடக்கிற மாதிரி எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க, நல்லாயிருக்கும். இந்த கேம் நான் விளாண்டுட்டு தான் இருக்கேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். பிஎஸ்சியில் அடிக்கடி விளாடுவேன் நான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா Dark Souls two Dark Souls two Dark சோல்ஸ்லாம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்பவே தரமாக இருக்கும். இந்த கேம்லாம் விட்டுறாதீங்க, ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணால் தான் இந்த கேமில் இருக்கக்கூடிய சஸ்பென்ஸு, அட்வென்ச்சர், ஆக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் அனுபவிக்க முடியும். இது தரமான கேம்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, இது நான் பண்டலாக காமிச்சிருக்கேன், நீங்கள் சிங்கிள் பேக்காகவே வாங்கிக்கோங்க. Far Cry three, Far Cry four. Far Cry த்ரீன்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இதில் வில்லனுக்கு இருக்கக்கூடிய பவர் வந்து பார்த்தீங்கன்னா வேறு எந்த கேம்லேயுமே கொடுத்துருக்க மாட்டாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல வந்து நீங்கள் ஹீரோ வச்சு விளாட்றப்ப அட்டாக் ஆகிறப்ப என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, ஒரு சில கேமில் அந்த ஃபஸ்ட் எய்ட் யூஸ் பண்ணுறது, மெட்கிட் யூஸ் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே டேரெக்டாகவே வந்து நமக்கு ஒரு ப்ரூட்டலாக காமிச்சிருப்பாங்க. கையெல்லாம் உடஞ்சிருக்கும், அந்த கையை வந்து அப்படியே கையை அசால்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவரே சரி பண்ணுற மாதிரி எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. கையில் வந்து பிளட்டு வந்துட்டுருக்கும், கையில் வந்து கத்தி குத்திருக்கும், புல்லட்ஸ்லாம் இருக்கும், கத்தியை வச்சு எடுக்கிற மாதிரி நிறையா நல்லா எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி அந்த மெட்கிட் இதெல்லாம் யூஸ் பண்ணாமல் கொஞ்சம் நமக்கு ஃபஸ்ட் எய்ட்லாம் கொண்டு வரது ரொம்ப தரமாக இருக்கும், நல்லா இருக்குங்க. இதில் வந்து உங்களுக்கு லைஃப்ன்றது ரொம்பவே கம்மியாக தான் கொடுப்பாங்க. ஆனால் இதில் வந்து நீங்கள் வில்லனுக்கு தான் அதிக பவர் இருக்கும். வில்லன்ஸோட எனிமீஸை நீங்கள் அழிச்சிட்டு போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பாத்திரத்துலலாம் அட்டாக் பண்ணுவாங்க. இந்த கேம் நான் விளாண்டுக்கிட்டு தான் இருக்கேன் இன்ன வரைக்குமே. ஆனால் இது நான் வாங்கினப்போ ஒன் ஃபிஃப்டிக்கு தான் நான் வாங்கினேன். பிஎஸ் ஃபோரில் அவைலபிலிட்டி இருக்குது இந்த ரெண்டு கேமுமே. அதே மாதிரி தான் பிஏ ஃபார்க்கரை ஃபோரும் ஃபார்க்கரை ஃபோரும் சொல்ல முடியாதுங்க, குறை, ரொம்பவே தரமாக தான் இருக்கும். இதில் இருக்க வில்லங்களில் பெஸ்ட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபார்க்கரை த்ரீயில் இருக்க வில்லன் ரொம்ப பெஸ்ட்டு. அவன் வந்து ரொம்ப ப்ரூட்டலாக இருப்பான். ஃபார்க்கரை ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா வில்லன் சப்பையாக நினச்சிக்கிட்டிங்கன்னா இல்லை, நல்லாவே இருப்பான். பட் இவங்கிட்ட வந்து நம்ம போட்டி போடுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நல்லாயிருக்கும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸை வந்து நீங்கள் காப்பாற்றுற மாதிரி எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. நல்ல கேமுங்க, ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி தான் நமக்கு ஃபார்க்கரை த்ரீலையும் நீங்கள் மேக்ஸிமம் ஒரு ஐலாண்டில் ஒரு ஆள்கிட்ட மாட்டிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் கான்செப்ட் எடுத்துகிட்டு வருவாங்க. நல்லா இருக்குங்க, ட்ரை பண்ணுங்கள். ப்ராட்டஸ்ட் மாதிரி தான் இருக்கும் இந்த கேமே. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பார்க்க போகிறது பார்டர்லேண்ட் டூ. பார்டர்லேண்ட் த்ரீலாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிஎஸ் த்ரீல சார் பிஎஸ் ஃபோரில் அவைலபிலிட்டி இருக்குது. இந்த பார்டர்லேண்ட் டூன்றதை எடுத்துக்கிட்டிங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஷூட்டிங் கேம் தான். ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஷூட் பண்ணுற மாதிரி இருக்கும். கேரக்டரை சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து மிஷின்ஸை கம்ப்ளீட் பண்ணி போயிட்டே இருக்க மாதிரி இருக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மேட் மேக்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கேமை பேஸ் பண்ண மாதிரி தான் இருக்கும். ரொம்ப தரமான கேம். இது வந்து டார்க் சோல்ஸு. இதுக்கு முன்னாடி டார்க் சோல்ஸ் டூ பார்த்தோம்ல, இது கண்டினியூவாக வந்து பார்த்தீங்கன்னா டார்க் சோல்ஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா தரமான கேம் தாங்க. இந்த கேம் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக உங்களுக்கு ரெண்டுமே சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கக்கூடிய கேம்ஸ் தான். இந்த கேமில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அட்வென்ச்சர், ஆக்ஷன்ஸு, ஹாரரு, த்ரில்லர் எல்லாமே அனுபவிக்கலாம். அந்தளவுக்கு தரமாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா Battlefield Bad Company two ultimate edition சொல்லி கொடுத்துருக்காங்க. பேட்டில் ஃபீல்டு பேட் கம்பெனி நீங்கள் நார்மலாக வாங்கினா போதும். இதில் வந்து நமக்கு பேட்டில் ஃபீல்டு ஃபோர்லாம் இருக்கும். அதுவும் தரமான கேம் தான். என்னை பொறுத்த வரைக்கும் battle field bad company try பண்ணுங்கள். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கால் ஆஃப் டியூட்டியோட சீரிஸ் மாதிரி தான் இருக்கும். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போரெல்லாம் பேஸ் பண்ணி தான் அவங்க எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. நல்லாயிருக்கும். இதில் ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஸ்டெல்த் இருக்குது. உங்களுக்கு அசால்ட் ரைஃபிள், மீ இந்த ஹேண்ட் கன்னு, மினி கன்னுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்டதை யூஸ் பண்ணுற ஆப்ஷன் கொண்டு வந்திருப்பாங்க. ஷூட் பண்ணி விளாடுறதுக்கு உங்களுக்கு ஒரு அருமையான கேம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது ஃபால் அவுட் த்ரீ. இந்த ஃபால் அவுட் த்ரீன்றதை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா fall out four, fall out seventy சிக்ஸ்லாம் இருக்குது. இதில் வந்து பிஎஸ் ஃபோரில் அவைலபிலிட்டி இருக்குது. எனக்கு ரொம்பவே பிடிச்ச கேம் தாங்க இது. இது வந்து பார்த்திங்கன்னா ஓவராலாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு நல்ல கேமு. இதில் வந்து நீங்கள் மேக்ஸிமம் சர்வை பண்ணி விளாடுற மாதிரி தான் இருக்கும். நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணுங்கள். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா உலகமே அழிஞ்சு போயிடும். அழிஞ்சதுக்கப்புறமே வரக்கூடிய நடக்கக்கூடிய ஸ்டோரி மாதிரி தான் இருக்கும். இதில் நீங்கள் சர்வை பண்ணி விளாடுற மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூட்டும் கொடுப்பாங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மலாக நீங்களே உங்களுக்கு வந்து சூட்டு ரெடி பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்.
இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் ஓப்பன் வேர்ல்டு மாதிரி தான் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. நல்ல கேமுங்க, ட்ரை பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா டெஸ்எக்ஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹியூமன் ரெவல்யூஷன் சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த மேட்ரிக்ஸ் படம்லாம் பார்த்துருப்பீங்களா, மேட்ரிக்ஸ்னு ஒரு கேமே இருக்குது, அந்த மாதிரி தான் இருக்கும். பிஎஸ் டூவில் கூட மேட்ரிக்ஸ்னு ஒரு கேம் அவைலபிலிட்டி இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. அந்த ஃபைட்டிங்க்கு நல்லா இருக்கும் அந்த கேமு, அதனால தான் எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா இது வரைக்கும் நம்ம சொன்னது எல்லாமே ஷூட்டிங்கு, ஆக்ஷன் அட்வென்ச்சர் தான் எடுத்துகிட்டு வந்திருப்போம். ஃபைட்டிங்க்கு இது தரமான கேம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ட்ரெஷர் ஹண்டிங்கில் மோஸ்ட்டான ஒரு செமையான கேமுங்க சொல்லலாம். இது ஒரு டாம் ரைடரு. டாம் ரைடரே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நமக்கு பிஎஸ் த்ரீல இருக்க அவைலபிலிட்டியான கேம் தான் அது. இது ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கேம்ஸ் அவார்டு வாங்கியிருக்கு. அந்தளவுக்கு தரமாக இருக்குங்க. Full and fully treasure, action, treasures hunt பண்ணுறது, அப்புறம் ஆக்ஷன்ஸு, அட்வென்ச்சர்ஸ் இல்லை எல்லாமே எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். கேம் பிளே அவர் ஓரளவுக்கு நல்லா டீசெண்டாகவே கொடுத்துருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது டிஸ்ஆனர். இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் பர்சன் கேம் மாதிரி எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. இது full and fully stealth base பண்ண கேமாக தான் இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். இந்த ஸ்டோரி விளாண்டா தான் உங்களுக்கு நல்லாவே புரியும். நான் சொன்னேன்னா கண்டிப்பாக புரிய போகிறதில்ல. இந்த ஸ்டோரியே வித்தியாசமாக இருக்குங்க, ட்ரை பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது எல்ஐ நாயர். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி நமக்கு ராக் ஸ்டார் கேம் தான். இதில் வந்து நமக்கு ஜேர்னலிசம் இன்வெஸ்டிகேஷன் மாதிரி தான் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. ஒரு சிஐடி மாதிரி நீங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும் மேக்ஸிமம். இது ஃபுல் அண்ட் ஃபுல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. ஷூட்டிங்லாம் நல்லாவே கொண்டு வந்திருப்பாங்க. அது இல்லாமல் நீங்கள் அந்த ஸ்டோரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஹிண்ட்டாக நீங்கள் கண்டுபிடிச்சி போகிறது, கண்டுபிடிச்சி கடைசியில் ஃபினிஷ் பண்ணுறது எல்லாமே நல்லா எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. இது பார்க்குறதுக்கு பழைய கேமாக இருந்தாலும் நல்லா இருக்குங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா Mad Paint three. Mad Max நீங்கள் பார்த்துருப்பீங்களா? மேட் மேக்ஸில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இதுலேயும் இருக்கும். பட் இதில் வந்து ஸ்டோரி பேஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. பார்க்குறதுக்கு ராக் ஸ்டார் மாதிரியே தாங்க இருக்கும். இந்த ஜிடிஏ ஃபீல் மாதிரி தான் கொண்டு வந்திருப்பாங்க. ரொம்பவே ஸ்டண்ட்டு, ஆக்ஷன், அட்வென்ச்சர் எல்லாமே கலந்த ஒரு ஸ்டோரி தான். ஆனால் அதில் அதிலே மென்ஷன் பண்ணியிருக்காங்க உங்களுக்கு ராக் ஸ்டார் கேம் தான் அப்படின்ட்டு. மேக்ஸிமம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கேம்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது டெவில் மை கிரை ஃபோர். இது வந்து பார்த்தீங்கன்னா டெவில் my கிரையிலே கம்ப்ளீட் உங்களுக்கு ஹெச்டி கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் இது வந்து உங்களுக்கு இது சஜஷன் பண்ணுறேன். இது சூப்பராக இருக்குங்க. டெவில் my கிரை பற்றி சொல்ல வேணாம், ஒரு டீமன் வேர்ல்டு தான். மேக்ஸிமம் டீமன்ஸை ஃபோக்கஸ் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். ஃபைட்டிங்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஸ்வாடை வச்சு பண்ணுற மாதிரி இருக்கும், கன்னை வச்சு பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் எக்ஸ்ட்ரா சூப்பர் பவர்ஸ், எக்ஸ்ட்ரா ஃபேண்டசியான விஷயங்கள்லாம் காமிச்சிருப்பாங்க. ட்ரை பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டெவில் my கிரை, இதுக்கு முன்னாடி டெவில் my cry four பார்த்தோம்னா இது devil may cry first part. இது ட்ரை பண்ணுங்கள். இது ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா சேம் தான். டெவில் my கிரை எடுத்துக்கிட்டிங்கனாலே மேக்ஸிமம் டீமன்ஸை வந்து அழிக்கிற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப நல்ல கேம்ஸுங்க அதெல்லாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்ஃபேமஸ் டூ. இது இன்ஃபேமஸ் செகண்ட் சன்ஸ் சொல்லிட்டு ஒரு கேம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் லாஸ்ட் லைட்டுன்னு சொல்லி ஒரு கேம் கொடுத்துருப்பாங்க. இது நமக்கு பிஎஸ் ஃபோரில் அவைலபிலிட்டி இருக்குது. இது வந்து நமக்கு பிஎஸ் ஃபோரில் கிடையாது. இதோட கண்டினியூ வெர்ஷன் வந்து பிஎஸ் டூவில் சாரி பிஎஸ் ஃபோரில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லியும் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு பவர்ஸ் அப்சர்வ் பண்ணி விளாடுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயோ மியூட்டன்ட் ஒரு வெப்பன் மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பவர் கிடைக்கும். இந்த வெப்பன் இந்த பவரை வச்சு பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் வெப்பனாகவும் மாற்றிக்கலாம், நல்லதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கல்ட்டு மாதிரி இருப்பாங்க. அவங்கள போய் கண்டினியூவாக வந்து பார்த்தீங்கன்னா அழிக்கிற மாதிரி இருக்கும். கல்ட்டுனா கல்ட்டை பேஸ் பண்ணுறவங்க இல்லை, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த சிட்டியை ஒரு கண்ட்ரோலில் எடுத்துக்கக்கூடிய ஆளாக இருப்பாங்க. அவங்கள போய் நீங்கள் வந்து டெஸ்ட்ராய் பண்ணுற மாதிரி எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. அதுக்கிடையில் வரக்கூடிய ஒரு சில ஃபைட்டிங் ஸ்கில்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. கேம் பிளே அவர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கம்மி தான், பட் ரொம்பவே நல்ல கேம் பிளே தான் கொடுத்துருப்பாங்க.
அடுத்து ஹெவி ரெயின். இது ஃபுல் அண்ட் ஃபுல்லி பார்த்தீங்கன்னா டீட்ராய்ட் பிகம் ஹியூமன் சொன்னேன் பார்த்தீங்களா ஒரு கேமு, அந்த கேம் மாதிரி தான் இது எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து நீங்கள் தான் க கதையை சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கதை வந்து பார்த்தீங்கன்னா டல்லாக கொண்டு போயிருந்தாலும் கேம் பிளே அவர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் புரிகிற மாதிரி டீசெண்டாக எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. ஒரு மூவி பார்த்த ஃபீல் கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் கேஸ் டூ. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஜஸ்ட் கேஸ் த்ரீ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் கேஸ் ஃபோர் வரைக்குமே நமக்கு பிஎஸ் ஃபோரில் அவைலபிலிட்டி இருக்குது. டூ மட்டும் நமக்கு த்ரீ பிஎஸ் த்ரீயில் தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து நீங்கள் கிராப்ளின் ஹூக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய கன்ஸு, ஃப்ளைட்டு, அட்வென்ச்சர்னு சொல்லிட்டு நிறைய எடுத்துகிட்டு போகலாம். அது இல்லாமல் உங்களுக்கு ஜெட் ஸ்கீ மாதிரி கொடுப்பாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிளைடரு, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் எடுத்துகிட்டு வருவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஓவராலாக வந்து ஒரு ப்ராட்டஸ்ட் பண்ணுற கேம் மாதிரி தான் இருக்கும், நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா பேட்டில் ஃபீல்டு த்ரீ. இது பேட்டில் ஃபீல்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே மோஸ்ட்லி ஒரே மாதிரி கான்செப்டை எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. பட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விளையாடுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய கேம்ஸ், அதனால தான் இதெல்லாம் வச்சுருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்பைலண்ட் செல்லு. இது பிளாக் லிஸ்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பைலண்ட் செல்லுன்றது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இதில் வரக்கூடிய கேரக்டர் நல்லாவே எல்லாத்துக்கும் தெரிஞ்ச கேரக்டர் தான். இந்த கேரக்டரை வச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஸ்டெல்த் பேஸ் பண்ணி தான் விளாட்ற மாதிரி இருக்கும். மிஷின்ஸ்லாம் அட்டாகாசமாக கொடுத்துருப்பாங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. டாம் கிளான்சின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே இந்த மாதிரி கேம்ஸ் எல்லாம் கொடுக்குறது ரொம்ப பர்ஃபெக்டாக கொடுப்பாங்க, நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ரெசிடென்ட் ஈவில். ரெசிடென்ட் ஈவிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் இது ரெசிடென்ட் ஈவில் ஃபோர் விளாண்டுருப்போம் பிஎஸ் டூவில். ரெசிடென்ட் ஈவில் சிக்ஸு நமக்கு பிஎஸ் த்ரீலேயே விளாண்டுருப்போம். ஏன் நான் சிக்ஸை எடுக்கலைன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் வந்து கொஞ்சம் அடல்ட் கண்டென்ட் நிறையாவே இருக்கும், அதனால் நான் சிக்ஸை எடுக்கலை. இதில் வந்து நமக்கு ரெசிடென்ட் ஈவில் ஃபைவை பாருங்கள், ரொம்ப சூப்பரான கேமுங்க. இது கேம் பிளே ஹவர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கம்மியாக இருந்தாலும் கேம் பிளே ஹவர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய அட்வென்ச்சர்ஸ், ஆக்ஷன்ஸு, இந்த ஜாம்பியை கில் பண்ணுறது எல்லாமே சூப்பராக கொண்டு வந்திருப்பாங்க. நெக்ஸ்ட் நிறையா கிரியேச்சர்ஸ் நிறையா வரும், நல்லா இருக்குங்க கேமு, ட்ரை பண்ணுங்கள். ரெண்டு கேரக்டர் வச்சு ப்ளே பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டுனா நீங்கள் வந்து ஒரு கேரக்டரும் இல்லை மல்டிப்ளேயர் வச்சு கான்செப்ட்டும் பண்ணலாம், இல்லைனா நீங்கள் கேம்பைன் மூடில் ஒரு கேரக்டர் சூஸ் பண்ணிட்டும் போகலாம், ஓகேங்களா. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மெட்ரோ லாஸ்ட் லைட்டு. மெட்ரோன்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே மேக்ஸ் ஒரு பயோ மியூட்டன்ட்டில் பாதிக்கப்பட்ட மிருகங்கள் அடிக்கக்கூடிய கான்செப்டாக தான் எடுத்துகிட்டு இருப்பாங்க. இது full and fully underground கான்செப்டில் தான் எடுத்துகிட்டு இருந்திருப்பாங்க. மேக்ஸிமம் உலகமே அழிஞ்சு போயிடும், அதுக்கப்புறம் ஃபுல்லாக அண்டர் கிரவுண்டில் நடக்கிற மாதிரி தான் இருக்கும். நல்லா இருக்குங்க. ஹியூமன்ஸு பயோ மியூட்டன்ட்டான பாதிக்கப்பட்ட மிருகங்கள் இது எல்லாத்தையுமே சமாளித்து இந்த கேமை ஃபினிஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். கதை சூப்பராக இருக்குங்க, ட்ரை பண்ணுங்கள். ஒரு ஸ்டோரி பேஸ் கேம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஸ்லீப்பிங் டாக்ஸு. நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஜிடிஏ தாங்க இது, ஜிடிஏ மாதிரியே தான் இருக்கும். பட் ஃபைட்டிங் ஆக்ஷன் அட்வென்ச்சர் எடுத்துக்கிட்டிங்கன்னா சூப்பராகவே கொடுத்துருப்பாங்க. கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறது தான் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும், இந்த கார் ஓட்டுறது பைக் ஓட்டுறதுலாம். மற்றபடி நல்ல கேமுங்க. இது விளையாடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராகவே இருக்கும். நான் விளையாண்டு பார்த்துருக்கேன், ஒரு கிட்டத்தட்ட ஒரு பாதி கேம் கிட்ட முடிச்சிருக்கேன். ஃபைட்டிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப தரமாக கொடுத்துருப்பாங்க, சூப்பராக இருக்கும். ஒரு இடத்துல போயிட்டு நீங்கள் ஃபைட் பண்ணுறது எல்லாமே தரமாக கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ஏற்ற அளவுக்கு எனிமீஸும் டஃப்பாக இருப்பாங்கன்னா பாருங்கள். நல்ல கேமுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க இந்த கேம்லாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஹிட்மேன் அப்சல்யூஷன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹிட்மேன் அப்சல்யூஷன் சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாக ஸ்டெல்த்து தான். இந்த கேமு மெட்டல் கியர் சாலிடு இதில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே ஒரு நல்ல கேம் எடுத்துருந்துருப்பாங்க. பட் இவரை வந்து அசாசின் தான் சொல்லுவாங்க. அசாசின்னாலே மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா மறைஞ்சு போய் ஸ்டெல்த்தில் கொல்லக்கூடிய ஆள் தான் அசாசின்னு சொல்லுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஹிட்மேன் அப்சல்யூஷன் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க, நல்ல கேமு பிஎஸ் த்ரீயில்.
அடுத்து மாஸ் எஃபெக்ட் த்ரீ, இதுக்கு முன்னாடி பார்த்தது மாஸ் எஃபெக்ட் டூ பார்த்தோம்ல, இது கண்டினியூ வெர்ஷன் தான் மாஸ் எஃபெக்ட் த்ரீ. இதெல்லாம் நல்லா தாங்க இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி கேம்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளே பண்ணுறதுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துகிட்டு வருவாங்க. நல்ல கேமுங்க, ட்ரை பண்ணுங்கள். அடுத்து Transformers War of the Cybertron. இந்த கேம் நான் விளாண்டுருக்கேன், ஒரு பாதி கிட்ட விளாண்டுருக்கேன். இந்த கேமு நல்லா தாங்க இருந்துச்சு, அதனால தான் எடுத்து வச்சுருக்கேன். பர்சனலாக எனக்கு ரொம்ப கொஞ்சம் நல்லா பிடிச்சிருந்துச்சி, அதனால் எடுத்து வச்சுருக்கேன். மேக்ஸிமம் ஷூட்டிங்கு, அந்த ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணுறது, நீங்கள் வந்து ஒரு காராக மாறுறது, ட்ரக்காக மாறுறதெல்லாம் நல்லா கொடுத்துருப்பாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல்லி சைபர்ட்ரான்னு ஒரு கிரகம் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் நடக்கிற மாதிரி தான் இருக்கும், நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பிரின்ஸ் ஆஃப் பெர்ஷியாவில் ட்ரையாலஜி பார்க்க போகிறோம். இது கண்டினியூவாக சிங்கிளாகவும் உங்களுக்கு கிடைக்கும், இல்லை ட்ரையாலஜி பேக்காகவும் கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு ட்ரையாலஜி பேக்காக ட்ரை பண்ணுங்கள். பிஎஸ் டூவில் கண்டிப்பாக அந்த கேம் எல்லாமே நம்ம விளாண்டுருப்போம். பிரின்ஸ் ஆஃப் பெர்ஷியா, அது சாண்ட்ஸ் ஆஃப் the time, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாரியர் வித்தின், அப்புறம் அந்த டூ த்ரோன்ஸ்னு சொல்லிட்டு மூணுமே நான் கண்டிப்பாக நம்ம விளாண்டுருப்போம். இந்த மூணு கேமுமே எல்லாத்துக்கும் ஃபேவரட்டாக இருக்கும். இந்த கேமே வந்து பார்த்திங்கன்னா மற்ற கேம்ஸை காட்டிலும் கொஞ்சம் சூப்பர் பவர்ஸில் எல்லாமே எக்ஸ்ட்ராடனரியாக யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு கேம் பிளே ஹவர்ஸ் தான் அது. இந்த கேமில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விளையாடுறப்ப வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பரான ஃபீலாக கொடுக்கும். இது பிஎஸ் டூலேயே நல்லா ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறம் பிஎஸ் த்ரீல ஹெச்டி கலெக்ஷனாக கொண்டு வந்திருக்காங்க. ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி கேம்லாம் வந்து பார்த்திங்கன்னா விளையாண்டிங்கன்னா தான் உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய அட்வென்ச்சர் ஆக்ஷன்ஸ்லாம் நல்லாவே தெரியும். கண்டிப்பாக அது ஒரு யூபிசாஃப்டோட சூப்பர் கேமு, ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டிக்கு மேலேயே நான் கேம்ஸ்லாம் காமிச்சிட்டேன். ஒரு சில கேம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கலெக்ஷனாகவே நான் காமிச்சேன். எனக்கு தெரிஞ்சு ஐம்பத்தஞ்சு கேமுக்கு மேலேயே கண்டிப்பாக காமிச்சிருப்பேன். உங்களுக்கு இந்த கேம்ஸ்லாம் என்னென்ன கேம்ஸ்லாம் பிடிச்சிருக்குன்றதை என்னோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த பிஎஸ் த்ரீ கேம் பெஸ்ட் லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கேம்ஸை நிறைய எடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேமோட ஸ்டோரி ஓரளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் டீசெண்டாக. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த கேம்ஸ்லாம் பிடிச்சிருக்கோ அந்த கேம்ஸ்லாம் ஏற்றி விளாடுங்க. இப்போ நான் காமிச்சிருக்க எல்லா கேமுமே வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக eight point seven nine point seven rating எடுக்கக்கூடிய கேம் தான் அது. அதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். மிஸ் பண்ணாமல் விளாடக்கூடிய கேம்ஸ் தான் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சொல்ல வந்த கான்செப்ட்டில் ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் கேம்ஸுக்கு மேலே நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணிடுங்க. இது போன்ற பிளே ஸ்டேஷன் சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நம்ம சேனல்ஸில் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணிவிட்டு நீங்களும் பாருங்கள். அப்போ தான் நம்ம சேனல் க்ரோத் ஆகிறதுக்கு ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்கும். Okay friends, bye.